தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் வந்து இந்த கடன் உதவி வழங்கப்படுது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு அதிகபட்சமாக ஒரு பயனாளிகளுக்கு இரண்டு கறவை மாடுகள் எருமை உட்பட வாங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க. கறவை மாடு ஒன்றுக்கு அறுபதாயிரம் ரூபா வந்து வழங்கப்படுது. நீங்கள் இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு மூன்று ஆண்டுகள் வந்து காலதாவணை கொடுக்குறாங்க. இதற்கான வட்டி விகிதத்தை பொறுத்தளவில் ஆண்டு வட்டி ஏழு சதவீதம், பயனாளிகளின் பங்கு அஞ்சு சதவீதம். இந்த திட்டத்தில் கறவை மாடு வாங்கணும்னா என்ன தகுதி அப்படின்னு பார்த்தா பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், சீர் மரபினர் சமூகமாக வந்து நீங்கள் இருக்கணும். ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்குள்ளே இருக்கணும். வயது வரம்பு வந்து பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கணும். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராகவும் நீங்கள் வந்து இருக்கணும். இந்த கடன் வந்து ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் வந்து வழங்கப்படும். இதற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே போல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலமாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கு என்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும்னா ஜாதி, வருமானம் மற்றும் இருப்பிட சான்றிதழ், உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இது மட்டும்தான் வந்து தேவைப்படுது. அதனால் யாருக்கெல்லாம் வந்து கறவை மாடு வாங்குவதற்காக கடன் தேவைப்படுதோ அவங்களாம் வந்து இந்த கடன் திட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. நன்றி.